ரணிலுக்கு எதிராக வலுக்கும் கண்டன குரல்கள், குடியுரிமையை ரத்து செய்யுமாறு கோரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்து அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டுமென முன்னிலை சோசலிச கட்சி தெரிவித்துள்ளது. படலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாடாளுமன்றில் சமர்ப்பித்து இந்த தீர்மானத்தை எடுக்கவுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ இதனை குறிப்பிட்டுள்ளார். அல் ஜசீராவுக்கு கருத்துரைத்த ரணில் விக்ரமசிங்க படலந்த ஆணைக்குழு அறிக்கை நாடாளுமன்றக்கு சமர்ப்பிக்கப்பட்டதா என கேள்வி எழுப்பியதனூடாக அந்த அறிக்கை அரச கட்டமைப்புக்குள் கொண்டுவரப்படாத ஒன்று என குறிப்பிடுவதாக துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் குறித்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டதாகவும் அவ்வாறானால் அப்போதைய ஜனாதிபதி எதற்காக அதன் அறிக்கையை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கவில்லை எனவும் துமிந்த நாகமுவ கேள்வி எழுப்பியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் பயணத்தை பாதுகாப்பதற்காகவே அவர் அவ்வாறு செய்தார் எனவும் துமிந்த நாகமுவ குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரியை தாக்கிய ஆசிரியர் நாடாளுமன்றுக்கு கொண்டு செல்லப்பட்ட பிரச்சினை. எம்பலிப்பிட்டியவில் ஆசிரியை ஒருவரை தாக்கிய ஆசிரியர் ஒருவர் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் மொனராகலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சத்துரி கங்காணி தெரிவித்திருக்கின்றார். எம்பலிப்பிட்டிய கல்வி வலயத்துக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் பணிபுரியும் ஆசிரியை ஒருவர் அதே பாடசாலையில் பணிபுரியும் மற்றுமொரு ஆசிரியர் ஒருவரால் நேற்றைய தினம் தாக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமென நாடாளுமன்ற உறுப்பினர் சத்துரி கங்காணி இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளார். பாடசாலையின் பெண் அதிபரின் முன்னிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தாக்குதலுக்குள்ளான ஆசிரியை தற்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து உரையாற்றிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த சம்பவம் குறித்து இன்று காலை தனக்கு தெரிய வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் கல்வி அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டு நிச்சயமாக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என பிரதமர் உறுதியளித்துள்ளார். மகளிர் தினத்தன்று ஜனாதிபதியின் வாழ்த்துச் செய்தி. இன்று கொண்டாடப்படும் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்துள்ள சிறப்பு செய்தியில் சர்வதேச மகளிர் தினம் உண்மையிலேயே பெண்கள் உரிமைகளுக்கான இயக்கத்திற்கு கிடைத்த வெற்றியாகும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக கடந்த காலங்களில் மகளிர் தினத்தை கொண்டாடுவதற்காக நாம் நாட்டில் பல கலந்துரையாடல்களும் கருத்தாடல்களும் நடத்தப்பட்டிருந்தாலும் மேடைக்கு மாத்திரம் அந்த கலந்துரையாடல்கள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கட்டியெழுப்புவதில் இலங்கை பெண்களின் பங்களிப்பு மகத்தானது. அந்த மகத்தான பணிக்காக ஒரு அரசாங்கம் என்ற வகையில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் அதேவேளை கடந்த குறுகிய காலத்தில் இலங்கை பெண்களுக்கு பல வெற்றிகளை அடைய தேவையான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை நாம் எடுத்துள்ளோம் என்பதையும் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். இந்நாட்டின் சனத்தொகையில் 51.7% ஆக இருக்கும் பெண்களை தீவிரமாகவும் செயல்திறனுடனும் ஈடுபடுத்தும் திட்டத்தை நாம் செயல்படுத்தியுள்ளோம். இதற்கமைய சகல பெண்கள் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கும் சமத்துவம், உரிமைகள் மற்றும் வலுவூட்டல் எனும் துணைப்பொருளின் கீழ் நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக அவள் வலுவான வழிகாட்டியாக இருப்பாள் என இந்த ஆண்டு மகளிர் தினத்தை ஏற்பாடு செய்வதன் அர்த்தமுள்ள தன்மையை ஜனாதிபதி நினைவு கூர்ந்துள்ளார். மாவீரர் துயிலும் இல்லங்களை உடனடியாக விடுவியுங்கள், சபையில் முழங்கிய எம்பி. வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் கையகப்படுத்தலில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய போதே அமைச்சரும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கவிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
அடுத்ததும் எங்களுடைய அமைச்சரிடம் தான் நான் சொல்கிறேன், எனக்கு நீங்கள் செய்யறியல் செய்யலை, ஆனால் உங்களை எனக்கு பிடிக்கும். அந்த வகையில் நான் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, இறந்தவர்களை நினைவு கூறுவது என்பது அந்தந்த சமயங்களுக்கு ஏற்ப மக்கள் செய்து வருவது வழமையாகும். எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கில் நினைவு நாளாக நவம்பர் 27 அன்று துயிலும் இல்லங்களிலும் மே 18 அன்று முள்ளிவாய்க்காலிலும் நினைவு கூறுவார்கள். கடந்த முறை உங்களுடைய ஆட்சியில் தடை இல்லாமல் உணர்வுபூர்வமாக நவம்பர் 27 நாளை நிம்மதியாக நினைவு கூர்ந்தார்கள். துயிலும் இல்லங்கள் சிலவற்றில் இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். இராணுவத்தினர் எண்ணிக்கையும் வடக்கு கிழக்கில் அதிகமாகவும் முல்லைத்தீவில் இன்னும் அதிகமாகவும் இரண்டு மக்களுக்கு ஒரு படையினர் என்று உள்ளதாக பலரும் சுட்டிக்காட்டுகின்றனர். மக்கள் தங்களுடைய உறவுகளை எண்ணி நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தி தமது மனத்தை ஆறுதல் படுத்த இராணுவம் அத்துமீறி இருக்கின்ற முள்ளியவளை, அளம்பில், தேராவில், ஈச்சங்குளம் உள்ளிட்ட இன்னும் சில துயிலும் இல்லங்களை விடுவியுங்கள். வடக்கு கிழக்கு மக்கள் சார்பாக, தமிழ் மக்கள் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
பிரதமரின் மகளிர் தின வாழ்த்துச் செய்தி. சவால்களை வெற்றி கொள்வதற்கும் அனைவருக்கும் ஒரு தாங்குதிறன் கொண்ட எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் பெண்களின் குரல்கள் மற்றும் தலைமைத்துவம் அவசியமாகும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மகளிர் தினத்தையொட்டி அவர் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பாலின அடிப்படையிலான வன்முறை, பொருளாதார கஷ்டங்கள் மற்றும் அரசியல் ஒதுக்கல்கள் போன்றவை பெண்களை பொருத்தமற்ற வகையில் பாதிக்கின்றன. உலகெங்கிலும் உள்ள பெண்களது வாழ்வில் தாக்கம் செலுத்தக்கூடிய கட்டமைப்புசார் சமமின்மைக்கும் பெண்களுக்கு எதிரான கருத்துக்களுக்கும் முகம் கொடுப்பதற்கு ஒன்றுபட்டு இணைய வேண்டிய ஒரு காலம் இதுவாகும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பொருளாதார மீட்சி, காலநிலை மாற்றம், டிஜிட்டல் பரிமாற்றம் மற்றும் ஜனநாயக சவால்களை எதிர்கொண்டு வரும் ஒரு காலகட்டத்தில் எமது சனத்தொகையில் அரைவாசி பகுதியினரான பெண்களை நாம் தள்ளி வைக்க முடியாது. இந்த சவால்களை வெற்றி கொள்வதற்கும் அனைவருக்கும் ஒரு தாங்குதிறன் கொண்ட எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் பெண்களின் குரல்கள் மற்றும் தலைமைத்துவம் அவசியமாகும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மீண்டும் இலங்கைக்குள் நுழையும் அதானி குழுமம், வலுசக்தி அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. அதானி நிறுவனத்துடன் மேற்கொள்ள திட்டமிடப்பட்ட காற்றாலை மின் திட்டம் இன்னும் ரத்து செய்யப்படவில்லை என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். வலுசக்தி அலுவல்கள் பற்றிய அமைச்சரின் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் அமைச்சரின் தலைமையில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், அதானி நிறுவனத்தின் மின் திட்டத்தின் கட்டணங்கள் அதிகமாக இருந்ததால் அதை மீண்டும் மறுபரிசீலனை செய்ய அமைச்சரவைக்கு முன்வைக்கப்பட்டதாகவும், அந்த சந்தர்ப்பத்தில் இந்த திட்டத்திலிருந்து விலகுவதாக இலங்கை முதலீட்டு சபைக்கு இந்திய அதானி தாய் நிறுவனத்திலிருந்து ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும், அதற்கமைய முதலீட்டு சபை இது குறித்து அமைச்சுக்கு அறிவித்துள்ளது. எனினும் காற்றாலை மின்திட்டம் தொடர்பாக இலங்கையில் உள்ள அதானி நிறுவனத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் நிறுவனத்துடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது. எனவே இந்த விடயத்தை மறுபரிசீலிக்குமாறு அந்த நிறுவனத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடிதத்தை அனுப்பி 2 வாரங்களுக்குள் பதில் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனால் இந்த 2 வாரங்களில் எதிர்மறையான பதில் கிடைக்கப்பெற்றால் மாத்திரம் ஏனைய மாற்றீடொன்றுக்கு செல்ல வேண்டி வரும். எதிர்காலத்தில் இவ்வாறான திட்டங்களை அரசாங்கங்களுக்கிடையில் ஒப்பந்தங்கள் மற்றும் போட்டியான கொள்முதல் என்பன மூலம் மாத்திரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதியை வாழ்த்திய IMF இயக்குனர். இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக இயக்குனர் கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா வாழ்த்து தெரிவித்துள்ளார். அத்துடன் தொடர்ச்சியான பொருளாதார சீர்திருத்தங்களின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்கவுடனான தனது முதல் மெய்நிகர் சந்திப்பில் இந்த விடயங்களை அவர் பகிர்ந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொருளாதார சீர்திருத்தங்கள் நாட்டில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் மிக முக்கியமானவை என்பதை தாம் இலங்கையில் ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்ததாக ஜோர்ஜிவா தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
தம்பியை கொடூரமாக கொலை செய்த சகோதரன், மகனை காப்பாற்றும் முயற்சியில் தாய். இரத்தினபுரியில் மூத்த சகோதரர் தனது தம்பியை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இரவு நடந்த இந்த சம்பவத்தில் அலுபத்கல உடனிரியல்ல பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடையவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவருக்கும் மூத்த சகோதரருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதால் இந்த மரணம் நிகழ்ந்ததாக விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. இருப்பினும் இந்த கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படும் மூத்த சகோதரர் மனநல பாதிப்புக்கு சிகிச்சை பெற்று வருவதாக தாய் தெரிவித்திருக்கின்றனர். சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதுடன் சடலம் இரத்தினபுரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனையில் வைக்கப்பட்டுள்ளது. தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தங்க நகைகளுடன் இந்தியாவுக்கு தப்பியோடியுள்ள செவ்வந்தி, அதிகாரிகள் வெளியிட்ட தகவல். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் பாதாள உலக கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு மூளையாக செயல்பட்டதாக கருதப்படும் இளம்பெண் இசாரா செவ்வந்தி கடல் வழியாக படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கலாம் என்று அது தொடர்பில் விசாரணை நடத்தும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மறைந்திருப்பதாக நம்பப்படும் சுமார் 200 இடங்களில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் செவ்வந்தி தொடர்பில் எந்த தகவலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளனர். இசாரா செவ்வந்தி தனது கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டதால் அவரை பற்றிய எந்த தடயமும் கிடைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட 2 நாட்களின் பின்னர் களுத்துறை பகுதியிலுள்ள தங்க நகை கடைக்கு சென்ற இசாரா செவ்வந்தி சுமார் 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளை எடுத்துச் சென்றதாக தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அவரை பற்றிய குறிப்பிடத்தக்க தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. சந்தேக நபர் தென் மாகாண கடற்கரை வழியாக படகு மூலம் நாட்டை விட்டு தப்பி சென்றிருக்கலாம் என்ற பலத்த சந்தேகம் தற்பொழுது எழுந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.